என்னுடைய வணக்கம். அதே போல இந்திய கூட்டணியில இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் பேர் இயக்கம், விடுதலை சிறுத்தைகள், அதே போல நம்முடைய கமலஹாசன் அவருடைய ரசிகர் மன்றம் போன்ற அத்துணை நண்பர்களுக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்து, ஆனா வேட்பாளர் தான் இன்னைக்கு உங்களோட பேசணும். ஆகினால நம்ம வேட்பாளர் ஒரு நல்ல வேட்பாளர், இந்தியாவில அதிக படிப்பான IAS படிப்பை படித்திருக்கக்கூடிய ஒரு வேட்பாளர், மாவட்ட கலெக்டராக பணியாற்றி இருப்பவர், 10 ஆண்டு காலம் மாவட்ட கலெக்டராக பணியாற்றி இருக்கார். அப்படின்னா ஒரு கலெக்டருக்கு தெரியும் இல்லையா, பெண்களுக்கு என்ன செய்யணும், விவசாயிகளுக்கு என்ன செய்யணும், வியாபாரிகளுக்கு என்ன செய்யணும். பெரிய தியாகம் பண்ணி வந்திருக்கீங்க. உங்களுக்கு என்ன
RSS Sangh Parivar கூட்டத்தினால் உயிர் தியாகம் செய்த தேசத்தந்தை மகாத்மா புகழ், மகாத்மா காந்தி உயிர் பறித்த தேசத்தந்தை மகாத்மாவின் புகழ்.
உங்களுடைய வெற்றி வேட்பாளர், காங்கிரஸ் வேட்பாளர், மரியாதைக்குரிய முன்னாள் IAS அதிகாரி சசிகாந்த் செந்தில் அவர்கள் உங்களை நாடி வந்து கொண்டிருக்கிறார். உங்கள் வாக்குகளை கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். வியாபார பெருங்குடி மக்களே, GST பெயரால் நாம் அளிக்கின்ற வரியை பற்றி தமிழகத்திற்கு பெரிதாக எதுவும் செய்துவிடாத மோடிக்கு ஆட்சிக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில்
கல்வி பயின்று நாடாளுமன்றத்திலே உங்களுக்கான உரிமை குரலாக பிரதிபலிக்க உங்களிடத்திலே வாக்குகளை சேகரித்த வண்ணம் வந்து கொண்டிருக்கிறார் அம்மா. உங்கள் வீட்டு பிள்ளை வந்து கொண்டிருக்கிறார்.
கொடியெல்லாம் கொஞ்சம் கீழே இருக்கு, கொடியெல்லாம் கொஞ்சம் கீழே இருக்கு. அப்பதான் வேட்பாளர் அது பின்னால இருக்கிறவங்களுக்கு தெரியும். கம்யூனிஸ்ட் கொடியெல்லாம் கொஞ்சம் கீழே இருக்குமா? அந்த திமுக கொடி எல்லாத்தையும் இருக்கு, கீழே இருக்கு.
படித்தவர், பண்பாளர், உங்களுக்காகவே உழைக்க இருக்கின்ற நம்முடைய அருமையான பெயர்களை சொல்ல போனால் நிறைய பேர்களை சொல்லலாம். நேரத்தினுடைய அருமையை கருதி நம்முடைய மாவட்ட கழகத்தினுடைய
பக்கத்துல இருக்க பெருமாள்பேட்டை தான் எனக்கு ஊரு. பக்கத்துல கோயில் குப்பம்னு ஒரு கிராமத்துல தான் நான் பிறந்தேன். இதே ஒரு வருஷம் முன்னாடி நான் ஆரணிக்கு வந்திருந்தேன். ஒரு பைக் எடுத்துக்கிட்டு நம்ம நெசவாளர்களை அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்க்கணும்னு அப்படியே சுத்தி போனேன். அப்ப சொன்னாங்க ஆரணியில தான் இருக்காங்க, போய் பாருங்க. அப்படியே அந்த மெயின் ரோடுக்கா வந்து அங்க விசாரிச்சுட்டு ஒரு 2 தம்பிங்களை கூட்டிட்டு ஒரு அது இருக்காங்க 5-6 வீடுங்களுக்கு போகணும் நாங்க. அதனால ஆரணி இதுக்கு முன்னாடி நான் வந்திருக்கிற விஷயத்த உங்களுக்கு சொல்லணும். ஏன் வந்தேன்னா, எனக்கு வந்து இன்னைக்கு இருக்கிற நிலைமையில மக்கள் எப்படி இருக்காங்க, ஒரு ஒரு தொழிலும் எப்படி இருக்குன்னு பார்க்கணும்னு ஒரு எண்ணம். அந்த ஒரு காரணத்துக்காக தான் வந்தேன். ஆனா அன்னைக்கு எனக்கு தெரியாது நான் வந்து மறுபடியும் இங்க வந்து ஒரு நாடாளுமன்ற மெம்பரா உங்ககிட்ட ஓட்டு கேட்பேன், ஒரு வேட்பாளராக உங்களுக்கு ஓட்டு கேட்பேன் எனக்கு தெரியாது.
நான் வந்து இதே மாதிரி சாமானிய குடும்பத்துல பிறந்து வளர்ந்தவன் தான். அதனால எல்லா மக்களுடைய வலி, கஷ்டம், குடும்பம் எல்லாமே நான் கடந்து வந்தது தான். அதனால உங்களுக்கு நான் ஒரு வாக்குறுதி என் தரப்புல இருந்து கொடுக்க விரும்புறேன். நான் இங்க எம்பி ஆகிறதும் உங்க குடும்பத்துல ஒருத்தர் எம்பி ஆகிறதும் ஒண்ணுதான் நீங்க நினைச்சுக்கோங்க. இப்படியே தான் அடுத்த 5 வருஷம் நான் உங்க கூட இருப்பேன். உங்களுடைய பிரச்சனைகள்ல நானும் பயணிப்பேன். இந்த வாக்குறுதியை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இது 5 வருஷம் நான் காப்பாற்றுவேன். ரெண்டாவது, 2019 நான் வந்து வேலையை ராஜினாமா பண்ணிட்டேன். என் கலெக்டர் வேலையை ராஜினாமா பண்ணிட்டேன். அது ஏன் பண்ணேன்னா முக்கியமான காரணம், எனக்கு ஒரு பயம் வந்துருச்சு. நான் வாழ்ந்த போது ஒரு நல்லாட்சி, முத்தமிழறிஞர் கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் தலைமையில எங்களுக்கு எல்லா வசதிகளும் இருந்தது. எனக்கு ஞாபகம், நான் சின்ன பையனா இருக்கும்போது பஸ்ல ஏறும்போது எங்களுக்கு அப்பதான் ஃபர்ஸ்ட் ஃப்ரீ பஸ் பாஸ் கொடுத்தாங்க. அப்ப நாங்கெல்லாம் பெருமையா அப்படி காட்டுவோம், அப்படி கையை காட்டுவோம். அப்படின்னா பஸ் பாஸ்ன்னு அர்த்தம். இன்னைக்கு அதே திட்டம் வந்து பல மடங்கு வளர்ந்து இன்னைக்கு பெண்களுக்கு இலவச கட்டணம் அப்படின்னு சொல்லும் போது ரொம்ப புரட்சிகரமா இருக்கு. இன்னைக்கு வெளியே எல்லாருமே அந்த திட்டத்தை போடுறாங்க. கர்நாடகால போட்டாங்க, பல இடங்கள்ல தமிழ்நாடை பார்த்து தான் பண்றாங்க. இன்னைக்கு காலை சிற்றுண்டி திட்டம், இதுவே இன்னைக்கு நாளைக்கு ஒரு காலத்துல ஓகே. அன்பார்ந்த பெரியவர்களே, அவங்க பார்த்துருவாங்க. எதுவும் பெருசா எதுவும் ஆகல, கவலைப்படாதீங்க. அதனால 2019 நான் வேலையை ராஜினாமா பண்ணதுக்கு முக்கிய காரணம், டெல்லியில ஒரு அராஜக ஆட்சி இருப்பது. நமக்கு வந்து உழைக்கும் வர்க்கத்துக்கும் ஏழை எளியோருக்கும் எதுவும் இருக்காது அந்த ஆட்சி இருந்தால். அதை எதிர்த்து தான் நான் வேலையை ராஜினாமா பண்ணேன். இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒரு நல்ல ஆட்சி மாண்புமிகு முதலமைச்சர் தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் நடந்துட்டு இருக்கு. இந்த நல்லாட்சினால நமக்கு பல விஷயங்கள் வெளியே நடக்கிறது தெரியல. வெளியே நடக்கிற விஷயங்கள் நமக்கு வந்து அந்த வலி இன்னும் வந்து சேரல. ஏன்னா ஒரு அரண் மாதிரி அவரு நம்மளை காத்துட்டு இருக்காரு. இந்த டெல்லியில இந்த பிஜேபி RSS வெளியே போகலைன்னா, இன்னும் கொஞ்ச நாள்ல வெளியே போகலைன்னா பல விஷயங்கள் மாறும். அதனால அவங்கள வீட்டுக்கு அனுப்புற முக்கியமான நாள் வந்தாச்சு. அது 19ஆம் தேதி உங்க கையில தான் இருக்கு. நீங்க தான் பெருவாரியா வந்து இந்தியா கூட்டணியையும் காங்கிரஸ் கட்சியும் டெல்லியில உட்கார வைக்கணும். அன்னைக்குதான் வந்து ஒரு நல்லாட்சி டெல்லியில மலரும். அப்பதான் தமிழகத்தில் இருக்கும் ஒரு ஆட்சியும் டெல்லியில இருக்க ஒரு நல்லாட்சியும் இருந்தால்தான் இன்னும் நம்மள வாழ்க்கை தரம் பல மடங்கு உயரும். அடுத்து முக்கியமான ஒரு விஷயம், நாங்க சில வாக்குறுதிகளை இந்த தடவை கொடுக்குறோம் இந்தியா கூட்டணி சார்பாக. அதுல முதல்ல அண்ணன் சொன்ன மாதிரி நகர்ப்புற வேலை திட்டம், 100 நாள் வேலை திட்டம் கொண்டு வர போறோம். அதுல நாள் ஒண்ணுக்கு சம்பளம் வந்து 250 ரூபாய் கிடையாது, 400 ரூபாய் சம்பளத்துல வரப்போகுது. இரண்டாவது, உங்களுக்கு எல்லாருக்கும் இந்த ஒரு இன்னொரு புரட்சிகரமான திட்டமான மகளிர் உரிமை தொகை திட்டம் பத்தி தெரியும். 1000 ரூபாய் இன்னைக்கு எல்லாருக்கும் வருது. இதே மாதிரி நாங்க ஒரு கணக்கு போட்டோம் டெல்லியில. மோடி அவர்களுடைய நண்பர்களான அதானி, அம்பானிக்கு மட்டுமே கொடுக்குற சலுகைகளை நிறுத்தி அந்த பணத்தெல்லாம் மறுபடியும் ஏழை ஜனங்களுக்கு கொடுத்தா ஒரு குடும்பத்துக்கு 1 லட்சம் கொடுக்கலாமா ஒரு வருஷத்துக்கு? அதை கொடுக்குற வாக்குறுதியும் நாங்க எடுத்துக்கிறோம். மருத்துவ காப்பீடு, உங்களுக்கு எல்லாம் கலைஞர் மருத்துவ காப்பீடு பத்தி தெரியும், பல பேர் பயனாளிகளா இருந்திருப்பீங்க. அதே மாதிரி ஒரு காப்பீடு 25 லட்சம் வரைக்கும் மருத்துவ வசதி எந்த ஆஸ்பத்திரியில வேணா உங்களுக்கு காப்பீடு தொகையாக அரசாங்கமே ஏத்துக்கும்ன்ற வாக்குறுதி கொடுக்குறோம். சாமானிய வர்க்கத்திற்குமான இந்தியா கூட்டணியை டெல்லியில் நீங்கள் 19ஆம் தேதி பெரும்
கொடுக்க போற சின்னம் நமது சின்னம், அன்னை சோனியா காந்தி அவர்களுடைய சின்னம்.
பழனிசாமியுடைய முகத்திரையை கிழிக்க சசிகாந்த் செந்தில் IAS அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். கை சின்னத்திலே வாக்குகளை சேகரித்த வண்ணம்
ஊத்துக்கோட்டை நகரத்தின் சார்பாக விடுதலை சிறுத்தைகள் தம்பி பிரபா அவர்கள் இருக்கின்றார்.
ஊத்துக்கோட்டை
நமக்கும் பிரச்சனையா இருக்கு, கொஞ்சம் பட்டாசு வெடிக்கிறது கொஞ்சம் நிப்பாட்டிக்குங்க. எல்லாருக்குமே பிரச்சனை இந்த வெயில் நேரத்துல. இது ஏன்
சசிகாந்த்
வியாபாரிகள் சங்கத்தின் சார்பாக அந்த மாலை அணிவிக்கின்றார். எனக்கும் கைத்தறி ஆடை கொடுத்திருக்கின்றார், மோர் கொடுக்கின்றார்கள். நன்றி. போங்க, பட்டாசு வெடிக்க வேணாம்னு சொல்லுங்க.
19ஆம் தேதி ஓட்டு.